சிப்காட் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் ஊர்ந்து சென்ற வாகனங்கள், நீண்ட தூரத்திற்கு காத்திருந்த வாகன ஓட்டிகள். ஓசூர் சிப்காட் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சிப்காட் பகுதியில் கடந்த இரண்டு வருடங்களாக மேம்பால பணிகள் ஆமை வேகத்தில் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியால் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அடிக்கடி வாகன நெரிசல் ஏற்படுகிறது. அரசு விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள், சில நேரங்களில் சர்வீஸ் சாலைகளில் எதிரும் புதிருமாக வரும் வாகனங்களால் வாகன நெரிசல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் இன்று மாலை ஐந்து மணி அளவில் பகுதியில் மாநில எல்லை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு திடீரென வாகன நெரிசல் ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து பணிகள் போக்குவரத்து பயணிகள், சரக்கு வாகனங்கள், கார், இருசக்கர வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.